First case எடுத்துக்கங்க. Entering water temperature ten degree Celsius. So leaving water temperature five degree Celsius. So entering water temperature minus leaving water temperature தான் நான் டெல்டா டின்னு சொன்னேன். ஸோ அப்போ ten degree Celsius minus five degree Celsius வந்தீங்கன்னா டென் மைனஸ் ஃபைவ் வந்து ஃபைவ், கரெக்டுங்களா? இது என்ட்ரிங் லீவிங், சில்லருடைய லீவிங், இது சில்லருடைய என்ட்ரிங் டெம்பரேச்சர். ஸோ அப்போ Delta T ஃபைவ். எனக்கு டிசைனே வந்து பாத்தீங்கன்னா Delta T வந்து ஃபோர் டிகிரி செல்சியஸ் தான், ஆனா எனக்கு ஃபைவ் வருது. It means that என்ன அப்படின்னா High Delta T. So இந்த சினாரியோவை we can say as high delta T. So high delta டில இருக்கு அப்படின்னா என்ன என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய சில்லர் வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு, எஃபிஷியன்டா ஒர்க் ஆயிட்டு இருக்கு, is trying to achieve the set point. நான் வந்து செட் பாயிண்ட் வந்து மேபி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இப்போ என்ன ஃபைவ் ஃபைவ் இருக்கா, நான் வந்து ஒரு ஒரு சிக்ஸோ அந்த மாதிரி ஒரு ஓகே ஒரு சிக்ஸ் டிகிரி செல்சியஸ் நான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிக்ஸ் டிகிரி செல்சியஸுக்கு அது ட்ரை பண்ணும், அந்த செட் பாயிண்ட் வந்து ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணும். So this scenario is fine. So chiller is working efficiently. Okay, so high delta T scenario. So low delta T scenario.